என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உன்னிடம் பேச நீண்ட நேரமாக கால் வலிக்க காத்திருந்தேன். ஏக்கத்தோடு காத்திருந்தேன். என் அன்பு குழந்தையாகிய உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று. எல்லையில்லா மகிழ்ச்சி உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. நீ பட்ட நெடுநாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது. என்னை பற்றி, என்னுடைய சக்தியை பற்றி நன்றாக தெரிந்து என்னை முழு மனதோடு பக்தியோடு வணங்கி வருகின்றாய். உன்னுடைய பக்தியில் எந்த ஒரு குறையையும் நீ எப்பொழுதும் என்னிடம் வைத்தது இல்லை. முழு நிறைவான பக்தியோடு வணங்கி கொண்டு வந்தும் இன்னும் ஏன் என் பிரச்சனைகள் தீரவில்லை என்கின்ற மிகப்பெரிய குழப்பமும் கேள்வியும் மட்டும் எப்பொழுதும் மனதிற்குள் இருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கு தெளிவையும் அந்த கேள்விக்கு விடையையும் கொடுக்கத்தான் இப்பொழுது வந்தேன். இனிமேலும் நீ கஷ்டப்பட போவது இல்லை. இதனால் பட்ட கஷ்டங்கள் போதும், பட்ட வருத்தங்கள் போதும். கஷ்டத்திற்கும் வருத்தத்திற்கும் முடிவு காலம் வந்தாகிவிட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு அவசரமாக கொடுத்து உன்னை மகிழ்விக்க வந்து விட்டேன். உன்னுடைய முகம் மலரக்கூடிய அளவிற்கு, உன்னுடைய மனம் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு நடக்கப் போகின்ற நிகழ்வுகள் உன்னை ஆச்சரியப்பட வைக்கும். ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. அவஸ்தைக்கு மேல் அவஸ்தைப்பட்டு நொந்து போயிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை புத்தம் புதிதாக பூத்து குலுங்க போகின்ற பூங்காவனத்தைப் போல காட்சியளிக்கும். என் அன்பு குழந்தையே, இத்தனை மாற்றங்களும் எப்படி விரைவிலேயே வந்தது என்று நீ மிகவும் பூரிப்படைவாய். பிறருக்கு நல்லதை நினைக்கக்கூடிய மிக உயரிய குணம் உனக்கு இருக்கின்றது. பிறருடைய துன்பத்தில் நீ கண்ணீர் சிந்துகின்றாய், பிறருடைய மகிழ்ச்சியில் இன்பத்தை காணுகின்றாய். இப்படிப்பட்ட குணம் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. மாறான குணத்தை தான் பெற்றிருக்கின்றார்கள். பிறர் வடிக்கும் கண்ணீரில் சந்தோஷத்தையும் பிறருடைய சந்தோஷத்தில் பொறாமையையும் படக்கூடிய மனிதர்கள் இந்த கலியுகத்தில் ஏராளமானவர்கள். அவர்களுடைய மனநிலையை மாற்றி அவர்களுக்குள்ளும் ஞானத்தை பிறப்பித்து அவர்களுக்கான வாழ்க்கையையும் நான் சேர்த்து மாற்றி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அஞ்ஞானத்தில் திகழ்பவர்களை ஞானத்தின் பாதையில் கொண்டு செல்லவும் செய்கின்றேன். என்னுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய நலனை பாதுகாப்பது என்னுடைய முழு பொறுப்பாக இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, தீமைகளிலிருந்து விலக்கி நல்ல பாதையில் உங்களை வழிநடத்த எப்பொழுதும் நான் உதவி செய்கின்றேன். என்னுடைய பக்தர்களை தீய பாதையில் செல்லாமல் பாதுகாக்கின்றேன். இந்த கலியுகத்தில் பல மாயைகளினுடைய விளையாட்டு மெய்ஞானத்தை உணராமல் வைக்க செய்து விடுகின்றது. அஞ்ஞானத்திலேயே வாழ்க்கையை நடத்த அது வழிகாட்டுகின்றது. ஆனால் அந்த நிலையை போக்கி ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் கண்டறிய நான் பெரிதும் உதவுகின்றேன். என்னுடைய பக்தர்களை கைவிடாமல் காக்க நான் உதவுகின்றேன். என் அன்பு குழந்தையே, வேலோடும் மயிலோடும் துணை வந்து எல்லா நேரங்களிலும் என்னுடைய பக்தர்களை பாதுகாத்து கொண்டு மகிழ்ச்சி அடைய செய்து கொண்டு வருகின்றேன். இதனால் அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முழுமையாக மறந்துவிடு. இதுவும் கடந்து போகும் என்று அத்தனையையும் மறந்துவிடு. இனி வரும் நாட்கள் உனக்கானது என்று மகிழ்ச்சிக்குள். இனிமேல் பெருமளவு சந்தோஷத்தை சந்திக்கப் போகின்றாய். உன் மனதின் ஆழமாக நீ வைத்திருந்த அத்தனை கனவுகளும் நிஜமாக போகின்றது. மனதிற்குள் எப்படி வாழ வேண்டும் என்று கனவு கோட்டையை கட்டி வைத்திருந்தாயோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நிஜத்தில் நீ வாழப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் ஆங்காங்கே துளிர் விடுகின்ற அந்த அவநம்பிக்கையையும் எதிர்மறையான எண்ணங்களையும் இக்கணமே அழித்து விடு. நேர்மறையான எண்ணத்தில் நீ இரு. எப்பொழுதும் இனிமையான வார்த்தைகளை வெளிப்படுத்து. உண்மையான அன்பை பிறரிடம் காட்டு. போலியான பகட்டான பேச்சுகளுக்கும் சிந்தனைகளுக்கும் செயல்களுக்கும் துளியும் இடம் தந்து கொண்டு இருக்காதே. யாரையும் பகைமை உணர்வோடு பார்க்கக்கூடிய குழந்தையாக என்னுடைய குழந்தைகள் இருக்கக்கூடாது. எல்லோரிடமும் உண்மையான நேசத்தையும் உண்மையான அன்பையும் காட்ட வேண்டும். என்னிடத்தில் நீ காட்டும் அந்த உண்மையான பக்தி போல பிறரிடத்திலும் உண்மையான அன்பையே வெளிப்படுத்த வேண்டும். போலியான பகட்டான பேச்சுகளை சிலர் பேசிக்கொண்டு வாழ்க்கையை அவர்களே ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றார்கள். நாம் எதை சிந்திக்கின்றோமோ, நாம் எதை பிறருக்கு செயல்படுத்த முற்படுகின்றோமோ அதுதான் பிறர் மூலமாக நமக்கு கிடைக்கும் என்பதை மறந்து சிலர் தீய செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். தீமைகளை விட்டொழித்து நன்மையை தேர்ந்தெடுத்து நல்ல பாதையில் செல்லும் பொழுது அதே நன்மை நம் வாழ்விலும் கிடைக்கும். பிறரை வீழ்த்த வேண்டும் என்றோ கவிழ்க்க வேண்டும் என்றோ சிக்கலில் சிக்க வைக்க வேண்டும் என்றோ நினைத்து எந்த ஒரு செயலையும் யாரும் எப்பொழுதும் சிந்தனை கூட செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கே பின் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். முற்பகலில் செய்வது பிற்பகலில் நம்மை வந்து சேரும். நாம் எதை நினைத்து ஒரு விஷயத்தை செய்கின்றோமோ அதுதான் நமக்கும் வந்து சேரும். புண்ணியத்தை செய்பவன் புண்ணியத்தை பெறுகின்றான், பாவத்தை செய்பவன் பாவத்திற்கான பலனை பெறுவான். இதுதான் விதியாக இருக்கின்றது. நல்லதை மட்டுமே நினைத்து பிறருக்கு நல்லதை மட்டுமே செய்து வந்தால் நம் வாழ்விற்கான நலனையும் நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம்.
வார்த்தைக்கு வார்த்தை, மூச்சுக்கு மூச்சு முருகா முருகா என்று என்னுடைய பெயரை சொல்கின்ற பக்தர்கள் ஏராளம். கோடிக்கணக்கான பக்தர்கள் என்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி நான் அவர்களை கைவிடுவேன்? அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது என்னுடைய வேலை. அந்த வகையில் நீயும் என்னுடைய முழு பக்தனாக மாறியிருக்கின்றாய். என் மீதான நம்பிக்கை உனக்கு இப்பொழுதெல்லாம் அதிகமாகிதான் இருக்கின்றது. இந்த நிலை எனக்கு மிகவும் பிடிக்கும்.
என் அன்பு குழந்தைகள் எத்தனை சோதனை வந்தாலும் முருகனை நம்பி காத்திருப்பதால் அந்த பக்தர்களை என்றென்றும் கைவிடாமல் வாழ்க்கையின் உயரத்தை எட்டி பிடிக்க எல்லா வகையிலும் உதவியும் செய்கின்றேன். உன்னுடைய சிறு சிறு ஆசையானாலும் சரி, மிக பெரிய ஆசையானாலும் சரி, அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுத்து மகிழ்விக்கவும் செய்கின்றேன். என் அன்பு குழந்தையை, இந்த கந்தனிடம் கேட்டு கிடைக்காது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நீ கேட்ட அத்தனையும் வரிசையாக இனி கிடைக்கும். ஏதாவது ஒரு செயல் செய்ய தொடங்கும் பொழுது தடங்கள் ஏற்பட்டால் உடனே மனம் நொந்து போய் அந்த முயற்சியை கைவிட்டு விடாதே. சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த முயற்சியை தொடர்ந்து செய். எந்த ஒரு செயலை செய்யும் முன்னும் என்னை முழுமையாக நினைத்துக்கொள். என்னுடைய நினைவு உன் வாழ்விற்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், உன்னுடைய செயலுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும், உன்னுடைய மனதிற்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த பலமும் நம்பிக்கையும் அந்த செயல் திறமையும் உன் வாழ்விற்கு மிக பெரிய இன்பத்தையும் சேர்த்தே கொடுக்கும். சகல செல்வத்தையும் சௌபாகியத்தையும் நீ பெற இருக்கின்றாய். இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் எல்லாம் நிரம்பி வழிய போகின்றது. என் அன்பு குழந்தையே, காலமும் நேரமும் இத்தனை நாள் எத்தனை சதிகள் செய்திருந்தாலும் இந்த முருகனுடைய திட்டம்தான் உன்னுடைய வாழ்வில் பலிக்கும். இந்த முருகனுடைய செயல் திட்டம் அத்தனையும் உன் வாழ்வில் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். தனியாக இருப்பதைப் போல உணராதே. எல்லோருடனும் ஒன்று கூடி மனம் விட்டு பேசி உண்மையாக இரு. யார் எப்படி இருந்தாலும் நீ பிறரிடத்தில் உண்மையாக இரு. நீ இருப்பதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். பிறர் எந்த தவறை உனக்கு இழைக்க நேரிட்டாலும் அதை பற்றிய விவரங்கள் உனக்கு தெரிந்தே இருந்தாலும் கூட உண்மையான பாசத்தையும் நேசத்தையும் காட்ட எப்பொழுதும் தயங்காதே. காலம் அவர்களை மாற்றும், அவர்களுடைய சதியை தூள் தூளாக்கும். இந்த முருகனுடைய சக்தி உனக்குள் இருந்து செயல்படும். உன் வாழ்விற்கான எல்லை இல்லாத மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். மிகப்பெரிய இன்பத்தை நான் உன் வாழ்வில் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நடக்காது என்று எதிர்மறையாக எதையும் நினைத்து விடாதே. நடக்கும் என்று நேர்மறையாக நினை. அதுதான் உன் வாழ்விற்கு நல்லது. உன் மனதிற்கு இன்பத்தை கொடுக்கும். நல்லது நடக்கும்.